ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை இந்த டீயை குடிச்சு பாருங்க. நரம்பு பலகீனம், நரம்புல வலி, வீக்கம், பிளாக்கேஜ் சம்பந்தமான பிரச்சனையும் பூர்த்தியா குணமாகும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புல நரம்புகள் ரத்தத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு பயன்படுது. ஆனா எப்பெல்லாம் நம்ம நரம்புகள் கொஞ்சம் காரணங்களால பலகீனமாகுதோ அதனால நம்ம உடம்புல எத்தனையோ சைடு எஃபெக்டை உருவாக்குது. குறிப்பா இது நரம்பு வலியை உருவாக்குது. இதைத்தான் நர்வ் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல நரம்பு பலகீனம், வலி, வீக்கம், பிளாக்கேஜ் இதை எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய அற்புதமான ட்ரிங்கை பத்தி பார்க்க போறோம். இந்த ரெமடியை எப்படி தயார் பண்ணணும்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறமா பிடிச்சிருந்தா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. எதுக்குன்னா லைக் பண்றதால இந்த மாதிரி நல்ல ஹோம் ரெமடிஸை உங்களுக்காக பண்றதுக்கு மோட்டிவேஷன் பண்ணவங்களா இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை தயார் பண்றதுக்கு நமக்கு முதல்ல தேவைப்படுற பொருள் பட்டை. இந்த பட்டை நம்மளோட உடல் எடை, கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு அற்புதமா பயன்படுது. நம்ம உடம்புல சுகர், பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்பரா இருக்கிற மாதிரி பண்ணுது. எப்பெல்லாம் பிளட் சர்க்குலேஷன் கரெக்டா இருக்குதோ அப்பெல்லாம் நம்ம நரம்பு ஆட்டோமேட்டிக்கா ஹெல்த்தியா மாறுது. நமக்கு தேவையான இரண்டாவது பொருள் பெரிய ஏலக்காய். இத கருப்பு ஏலக்காய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆயுர்வேதத்துல எத்தனையோ மருந்துகள்ல அதுலயும் குறிப்பா ஹை பிளட் பிரஷரை குறைக்கிறதுக்கு இந்த கருப்பு ஏலக்காயை கண்டிப்பா பயன்படுத்துவாங்க. இதோட நமக்கு தேவையான மூணாவது பொருள் லவங்கம். லவங்கத்துல இருக்கிற மருத்துவ குணங்கள் நம்ம உடம்புக்கு வர எத்தனையோ நோய்களை சரி பண்ணும். ஆனா லவங்கத்தை பயன்படுத்துற அளவை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இந்த வீடியோல நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு லவங்கத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கறத பார்க்கலாம். இதுல ஆன்டி இன்ஃபிளமேஷன் அதிகமா இருக்குது. ஜீரண சக்தியை அதிகப்படுத்துற என்சைம்ஸை உற்பத்தி பண்ணுது. இதனால மலச்சிக்கல், அஜீரணம், ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து ஈஸியா வெளியில வந்துடலாம். லவங்கத்துல calcium, magnesium, iron, phosphorus, potassium, sodium, zinc இந்த மாதிரி சத்துக்கள் அதிகமா இருக்குது. இந்த மூணு பொருட்களை பயன்படுத்தி இன்னைக்கு நம்ம ஒரு கஷாயத்தை தயார் பண்ணணும். இதுக்காக நம்ம ஒரு பேன் எடுத்துக்கிட்டு கேஸை லோ ஃபிளேம்ல வச்சுக்கிட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊத்தணும். முதல்ல இதுல நம்ம பட்டை பொடியை சேர்க்கணும். டைரக்டா எப்பயுமே பட்டைய போடக்கூடாது. நம்ம வீட்டிலேயே பட்டை பொடியை தயார் பண்ணி அதை பயன்படுத்தணும். இதுக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு பட்டை பொடியை இந்த தண்ணியில சேர்த்துக்கோங்க. அடுத்ததா இந்த ரெமடிக்காக ஒரு பெரிய ஏலக்காய், ரெண்டு கிராம்பை எடுத்துக்கிட்டு சின்ன உரல்ல நைஸா இந்த மாதிரி ஒன்னு ரெண்டா தட்டி விட்டுக்கோங்க. இப்போ இடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, இந்த ஏலக்காய் கிராம்பை இந்த தண்ணியில சேர்த்துடலாம். இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த தண்ணியை அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் வரைய நல்லா பாயில் பண்ண வைக்கணும். இதுல முக்கியமா நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, கம்ப்ளீட்டா கேஸை லோ ஃப்ளேம்ல வச்சு மட்டும்தான் பாயில் பண்ணணும். இதனால இதுல இருக்கிற சத்துக்கள் எல்லாமே மெல்ல மெல்ல தண்ணியில வந்துருது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கஷாயம் காய்ச்ச ஆரம்பிச்சு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம இன்னொரு பொருளை சேர்க்க போறோம். அது வேற ஒண்ணும் கிடையாது, வெல்லம். நம்ம இந்த அளவு வெல்லத்தை கஷாயத்துக்காக கொஞ்சமா சேர்த்துடலாம். வெல்லத்தை சேர்த்ததுக்கு அப்புறமா இன்னும் ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா காய்ச்சலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இத ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒருத்தங்களுக்காக ஒரு நேரம் குடிக்கிறதுக்காக இந்த அளவுல தயார் பண்ணிருக்கோம். ஒருவேளை நீங்க அதிக அளவு தயார் பண்ணணும்னா நம்ம சொன்ன அளவுக்கு அதிகமா எடுத்துக்கோங்க. இந்த ட்ரிங்கை எடுத்துக்கிறதால நம்ம உடம்புல பிளட் ஃப்ளோ அதிகமாகுது. உங்களுக்கு எப்பயுமே ஹார்ட் பிளாக்கேஜ் அப்படிங்கிற ப்ராப்ளமே வராது. ஆர்த்ரைட்டிக்ஸ் எப்பயுமே ஜாம் ஆகாது. ஒருவேளை நரம்புல பிளாக்கேஜ் இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு போயிருது. இந்த ட்ரிங்க்ல விட்டமின்ஸ், மினரல்ஸ் அதிகமா இருக்குது. இதை எடுத்துக்கிறதால உங்க எலும்புகள் பலமா தயாராகுது. அதனால முதுகு வலி, முழங்கால் வலியில இருந்து நல்ல நிவாரணம் கிடைக்குது. ஆனா இந்த ட்ரிங்கை காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடிக்கணும். இதை குடிக்கிறப்போ நீங்க முக்கியமான விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். உங்க உடம்புல எந்த இடத்துல நரம்பு வலி, நரம்பு வீக்னஸ் இருக்குதோ அந்த இடத்த எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்க கூடாது. உங்களுக்கு தேவைப்பட்டா அந்த இடத்துல ஆயில வச்சு நல்லா மசாஜ் பண்ணலாம். இதனால உங்களுக்கு நல்ல வலி நிவாரணம் கிடைக்குது. அதோட பிராணாயாமம் பண்றதால கூட நரம்பு வலிக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெமடியை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதே மாதிரி லேட்டஸ்ட் வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.